பாஜக கன்ட்ரோலில் சபரீசன், கனிமொழி, தெருவுக்கு வரப்போகும் உதயநிதி! டெல்லியின் ஆடுபுலி ஆட்டம்! அமலாக்கத்துறையின் அதிரடி ரெய்டுகளால் கொஞ்சம் கலங்கித்தான் போயிருக்கிறது தமிழ்நாடு அரசு என்றும் டாஸ்மாக் நிறுவனமும் என்றும் கூறியிருக்கிறார் திமுக எம்பி திருச்சி சிவாவின் மகனும் வழக்கறிஞருமான திருச்சி சூர்யா. தமிழகத்தில் அதிகமாக லாபம் ஈட்டும் இரண்டு தொழில்கள் என்றால் மணல் மற்றும் மது என்றும், அதைத்தான் மத்திய அரசு கட்டம் கட்டியிருக்கிறது என்பதால் இரண்டு தொழில்களுக்கும் இருக்கும் அமைச்சர்களையும் அதன் பின்னால் இருக்கும் அதிகாரிகளையும் சீண்டுகிறது அமலாக்கத்துறை என்றும் கூறியிருக்கிறார். உதயநிதியின் வருகை சபரீசனுக்கு மட்டுமல்லாமல் கனிமொழிக்கும் கனிமொழியின் ஆதரவாளர்களுக்கும் பிடிக்கவில்லை என்பதாலேயே கனிமொழி மற்றும் சபரீசனின் டெல்லி லாபியால் அவர்கள் தப்பித்து ரைடில் உதயநிதியும் அவர்களின் சகாக்களும் மாட்டியிருப்பதாக கூறியிருக்கிறார். இடி ரெய்டில் மாட்டிய முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் ரத்தீஷ், ஜூஜு விக்ரம் மற்றும் ஆகாஷ் பாஸ்கரன் ஆகியோரை காட்டிக் கொடுத்ததாகவும் பிஜேபியின் ஃபுல் கண்ட்ரோலில்தான் தற்பொழுது செந்தில் பாலாஜி இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். இந்த ரைடுக்கு முன்னால் டெல்லிக்கு சென்ற செந்தில் பாலாஜி அடுத்து வரும் ரைடில் தன்னை சீண்டக்கூடாது என்ற கோரிக்கையோடுதான் திரும்பி இருக்கிறார் என்றும், மின்சாரத்துறையில் இருக்கும்பொழுது அதானியுடன் ஏற்பட்ட நெருக்கத்தினால்தான் பிஜேபியுடன் டைரக்டாக பேசும் சந்தர்ப்பம் செந்தில் பாலாஜிக்கு கிடைத்திருப்பதாகவும் கூறி வருகிறார். தற்பொழுது உதயநிதியின் நெருங்கியவர்களை ரெய்டில் சிக்க வைத்த அமலாக்கத்துறையினர் அடுத்து மண்டல பொறுப்பாளர்களான Senthil Balaji, Kanimozhi, Chakrapani, M R K Panneerselvam, Thangam Thennarasu, K N Nehru, A Raja, E V Velu ஆகிய எட்டு பொறுப்பாளர்களையும் அடுத்து நெருங்குவார்கள் என்றும் கூறியிருக்கிறார். எப்படி அதிமுக இரண்டாக உடைந்த போது எடப்பாடிக்கு கட்சி சென்றதோ, அமலாக்கத்துறையின் ரைடுகள் மூலமாக மினிஸ்டர்களை தன்வசம் கொண்டு வந்ததோ, அதுபோல திமுகவும் கனிமொழி சபரீசன் வசம் செல்லும் என்றும் ஸ்டாலின் உதயநிதி என்று கட்சி பிரியும் என்றும் கூறுகிறார். கனிமொழியும் சபரீசனும் பிஜேபியோடு நல்ல உறவில் இருப்பதால் அவர்களை ரெய்டு நெருங்காது என்றும், மேலும் கட்சியின் சீனியர் மினிஸ்டர்கள் உதயநிதியா கனிமொழியா என்று வந்தால் கனிமொழிக்குதான் நிறைய ஆதரவுகள் கிடைக்கும் என்றும் கூறியிருப்பதால் இந்த ரெய்டு நடந்ததற்கு சபரீசனும் கனிமொழியும் சந்தோஷம்தான் பட்டிருப்பார்கள் என்றும் கூறி சலசலப்பை மேலும் கூட்டியிருக்கிறார் திருச்சி சூர்யா. அது மட்டுமல்லாமல் செந்தில் பாலாஜிக்கு ஏதேனும் ரைடில் சிக்கல் வந்தால் தன்னுடன் நெருக்கமாக இருக்கும் பதினாறு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டு டைரக்டாக அதிமுகவில் எப்பொழுது வேண்டுமானாலும் இணைவார் என்றும் கூறி அடுத்த அதிர்ச்சியை ஏற்றியிருக்கிறார் திருச்சி சூர்யா. ஆனால் தேர்தல் கட்சி என்று அமைந்தால் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து திமுகவை காப்பாற்றுவார்கள் என்றும் இணையவாசிகள் சிலரும் இதற்கு எதிராக கருத்து தெரிவித்து வருகின்றனர்.